திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே. திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே.
சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் பந்திருக்க செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இது சத்தத்தை கேட்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். நீங்கள் கோடா கோடியை பெருகுவீர்களாக, உங்களுடைய பிள்ளைகள் கோடா கோடியை பெருகுவார்களாக என்று வாழ்த்துகின்றேன். பிரியத்துக்குரியவர்களே, கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துகிறார். பல பிரச்சனைகள், பல போராட்டங்கள் இருந்தாலும் அதன் மத்தியிலே கர்த்தர் நமக்கு போதுமானவராக இருக்கின்றார். எனவே நீங்கள் இதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இயேசுவை தேட வேண்டுங்கிற வாஞ்சையிலிருந்து எந்த விதத்திலும் பின்வாங்கி விடாதபடி அவருக்குள்ள கடைசி மட்டும் நிலைத்திருக்க உங்களை ஒப்புக் கொடுங்க. இந்த தேவன் என்றென்றுமுள்ள சதா காலங்களில் நம்முடைய தேவன். அவர் என்றைக்கு நமக்கு உதவி செய்வார் என்பதை மறந்து விடாதிருங்கள். பிரியத்துக்குரியவர்களே, இந்த வாரம் சனிக்கிழமை மார்த்தாண்டம் வெட்டுமணி ஜங்ஷனில் உள்ள YMCA ஹாலில் வைத்து காலை 10 மணி முதல் நம்முடைய விடுதலை நாள் கூட்டம் நடைபெறும். இந்த பயில ஏராளமான தேவனுடைய பிள்ளைகள் இருக்கீங்க, வந்து பங்கு பெறுங்க. இயேசு கிறிஸ்து உங்களுக்கு இலவசமாய் தரும் விடுதலை பெற்று செல்லுங்கள். கூட்டத்தின் இறுதியில் எல்லாருக்கும் தனித்தனியாய் நான் ஜெபிப்பேன். அனைவருக்கும் நல்ல விருந்து வழங்கப்படும். நாசரேத் தேவனுடைய மாளிகைக்குள்ளாக அடைக்கலான் குருவி எனப்பட்ட நம்முடைய ஆவிக்குரிய முதியோர் இல்லம் இருக்கிறது.
அந்த முதியோர் இல்லத்தில் அநேகர் தங்கி இருக்கிறாங்க, புதுசாக சேர்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்களும் கூட விரும்பினால் இந்த ஆவிக்குரிய முதியோர் இல்லத்தை தேர்வு செய்யலாம். தினந்தோறும் அங்கே நல்ல நல்ல ஊழியக்காரர்கள் மற்றும் குருவானவர்கள் வந்து அங்கே இருக்கிறவர்களை ஜெபத்தில் நடத்துகிறாங்க. அது அவங்களுக்கு மிகுந்த சந்தோஷத்தை ஏற்படுத்துகிறது. எனவே நீங்களும் கூட இதை ஞாபகத்தில் வைத்து அனைவருக்கும் தெரியப்படுத்தும். நல்ல ஒரு ஆவிக்குரிய முதியோர் இல்லம், 3 வேளையும் அவர்களுக்கு விதவிதமான உணவுகளையும் வழங்குகிறோம். எனவே இதை நீங்கள் அனைவருக்கு அறியப்படுத்துங்கள். பிரியத்துக்குரியவர், நமது ஊழியத்தை சார்ந்த ஒரு அன்பு குடும்பம் உண்டு. முக்கியமாக அந்த வயதான தாயார் 82 வயசில் அவ்வளோ ஜெபிப்பாங்க. அவங்களுடைய மகா அவ்வளவு ஜெபிப்பாங்க, அவ்வளவு நல்லவர்கள். அவர்களுக்கு ஒரு மகள் பேத்தி, அந்த அம்மாவுடைய பேத்தி 26 வயதாகிறது என்று நினைக்கின்றேன். திருமணமாகி ஒரு சில நாட்களிலேயே அந்த திருமணம் உடைந்து போய்விட்டது. சட்டப்படியாக அவர்கள் பிரிந்து விட்டார்கள். மகள் வந்து BA archaeology படிச்சிருக்காங்க. நல்ல மணமகனை தேடுகிறார்கள், ஜெபிக்கிற மணமகனை தேடுகிறார்கள். இப்போ மகள் வேலைக்கு போகிறாங்க, 40,000க்கு மேலே சம்பளம். ஆவிக்குரிய பிள்ளைகள் யாராவது இருந்தால் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். பிரியத்துக்குரியவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். நீதிமொழிகள் 4:23, எல்லா காவலோடும் இதயத்தை காத்துக்கொள், அதிலிருந்து ஜீவ நீரூற்றுகள் புறப்படும். வாலிப வயதில் இதயத்தை காப்பது என்பது சாதாரணமான காரியம் அல்ல. அந்த இதயத்திற்குள்ளே வருவதற்கு இந்த உலகத்தில் உள்ள அநேகர் போட்டி போடுவார்கள். உங்களுடைய உள்ளமும் அன்பிற்காக, உலகப்பிரமான அன்பிற்காக இயங்கும். அப்படியாக இயங்கி அந்த அன்புக்கு இடம் கொடுத்தவர்களெல்லாம் காணாமல் போனார்கள், அழிந்து போனார்கள், சுட்டரிக்கப்பட்டு போனார்கள். ஆனால் நீங்கள் அப்படிப்பட்ட உலகப்பிரமான அன்பை உள்ளே விடாதபடி ஆண்டவர் இயேசுவை வருந்தி அழைத்து உள்ளே வைத்து நேசிப்பீர்கள் என்றால் அவர் உங்களை அநேகம் ஆயிரம் மக்களுக்கு, கோடி மக்களுக்கு ஆசீர்வாதமாக பயன்படுத்துவார். இந்த பூமியில எந்த மனிதனும் செய்திராத சாதனைகளை நீங்கள் எளிதிலே செய்வீர்கள். ஆண்டவர் உங்களோடு கூடவே இருப்பார். நீங்கள் ஒரு ஆசீர்வாதமான மனுஷனாய் மனுஷியாய் இருப்பீர்கள். குடும்பமும் உலகமும் நட்பும் இன்னும் எல்லோரும் நீ தான் வேண்டும் என்று சொல்லுவார்கள். அந்த அளவிற்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். இந்த அருமையான நாளிலும் கூட நம்முடைய பிரயோஜனத்திற்காக நியாயாதிபதிகள் 15வது அதிகாரம் 15வது வசனம். உடனே அவன் ஒரு கழுதையின் பச்சை தாடை எலும்பை கண்டு தன் கையை நீட்டியதை எடுத்து அதனாலே 1000 பேரை கொன்று போட்டான். What a great miracle it is. Single man Samson. Samson எனப்பட்ட ஒரு தேவனுடைய மனிதன். அவர் விசேஷித்தமான அபிஷேகத்தை பெற்றிருந்தபடியினாலும் ஆண்டவர் அவருக்குள்ளே இருந்தபடியினாலும் அவருக்கு விரோதமாய் ஒரு பெரிய இராணுவ கூட்டம் வந்த பொழுது அங்கேயும் இங்கேயும் பார்க்குறாரு. ஒரு கழுதை செத்து கிடக்குது. ஏற்கனவே அவர் கொண்டு போட்ட சிங்கம் செத்து கிடந்தது. அதுக்குள்ளேருந்து தேன் எடுத்தார்.
இப்போ ஒரு கழுதை செத்து கிடக்குது. அந்த செத்து போன கழுதையிலிருந்து ஒரு தாடை எலும்பை உருவி எடுக்கிறார். அது நல்லா குத்துறதுக்கு வசதியாக இருக்குது. அதை வைத்து அவர் ஏறக்குறைய 1000 பேரை குத்தி கொன்று போட்டாராம். ஒரு மனிதன் 1000 பேரை குத்தி கொன்று போட்டார் என்பது வரலாற்றில் இதுதான் முதல் தடவை, இதுதான் கடைசி தடவை என்று நினைக்கின்றேன். சினிமாவில் 1000 பேரை அடிக்கிற மாதிரி வரலாம், ஆனால் அவங்கள நிஜ வாழ்க்கையில் விட்டாங்கன்னா ஒன்றுமே இல்லாமல் போயிடுவாங்க. அப்படிலாம் முடியாதுங்க. ஆனால் இங்கே ஒரு தேவ மனிதன் அபிஷேகத்தை பெற்றபடியினாலே செத்து கிடந்த ஒரு கழுதையின் தாடை எலும்பை அவர் எடுத்து அந்த இடத்துல இருந்த எடுத்த ஒரு அந்த 1000 பேரை கொன்று போட்டாருங்கிறது வந்து நமக்கு அதிசயமாக இருக்கிறது. சிம்சோன் ஒரு அபிஷேகத்தை பெற்றிருந்த மனிதனாக இருந்தபடினால செத்து போன சிங்கத்தையும் போய் பார்க்க போறாரு. அதுக்குள்ளே அந்த தேன் இருந்ததை எடுத்துக்கிட்டார். அவர் பார்க்க போகலைன்னா அது தேன் கிடைச்சிருக்காது. தேன் கிடைக்கலன்னா அங்கே அவர் விடுகதை போட்டிருக்க முடியாது. விடுகதை போடலன்னா அவங்கள அழிச்சிருக்க முடியாது. இங்கே செத்து போன கழுதையை பார்த்த உடனே அதுலேருந்து என்ன நன்மை எடுக்கலாம், கழுதை தாடை எலும்பு இருக்குது, அதை வச்சு ஒரு 1000 பேரை கொன்று போட்டார். அப்படின்னா அந்த மனிதர்கள் எல்லாம், மாவீரர்கள் எல்லாம் வெறும் பலமுடையவர்களாய் மாத்திரமல்ல, அவர்கள் அறிவானவர்களாய் இருந்தார்கள். செத்து போன கழுதையிலேருந்து என்ன கிடைக்க போகுது, செத்து போச்சு சிங்கம், இனி என்ன பிரயோஜனம் அப்படின்னு நினைக்கல. அதுக்குள்ளும் ஏதோ ஒரு நன்மை இருக்கும் என்று அவர்கள் நினைத்தார்கள். அவர்கள் தேடி போனார்கள், கண்டுபிடித்தார்கள், எடுத்தார்கள், பெரிய காரியங்களை செய்தார்கள். இன்னைக்கு நம்ம நிறைய நேரங்களில் இதில் என்ன கிடைக்க போகுது, இந்த பிஸ்னஸில் என்ன கிடைக்க போகுது, இந்த படிப்பில் என்ன வேலை கிடைக்க போகுது, இந்த ஊழியத்துக்காரன்ட்டெல்லாம் போய் ஜோம்னி என்ன கிடைக்க போகுது, இந்த கூட்டங்களுக்கெல்லாம் போய் என்ன கிடைக்கும், இந்த செய்தியெல்லாம் உட்காந்து இப்படி கேட்டு நேரத்தை வீணடிச்சிட்டு இருக்காதீங்கம்மா, வயசாயிடுச்சுல பேசாமல் உட்காந்து ஜோம் பண்ணுங்க, ஏன் இப்படி டிவியில் பார்த்துட்டு என்ன கிடைக்க போகுது. நிறைய நேரங்களில் கடவுளுடைய காரியங்கள் இல்லைன்னா கர்த்தர் நம்ம காண்பிக்கிற ஆசீர்வாதங்களை நாம் எடுக்காமல் அலட்சியமாகி விட்டு விடுகிறோம், அலட்சியப்படுத்துகிறோம், இதில் என்ன கிடைக்கும்னு நினைக்கிறோம். ஆனால் வீரதீர புருஷர்களோ அபிஷேகம் பெற்றவர்களோ செத்து கிடந்தால் கூட அதுக்குள்ளே ஒரு லாபம் இருக்கும், ஒரு ஆசீர்வாதம் இருக்கும் என்று புரிந்து கொண்டவர்களாக தேடினார்கள், கண்டுபிடித்தார். உலர்ந்து போன எலும்புகள் உயிரடைந்து ஒரு பெரிய ஒரு ஆர்மியாக, ஒரு இராணுவ சேனையாக அவர்கள் ஆர்ப்பரித்து எழுந்தார்கள் என்று நாம் தீர்க்கதரிசிகளின் புத்தகத்தில் நம்ம வாசிக்கிறோம். செத்து போன அந்த விலங்குகள் உயிரினங்களிலிருந்து கூட நன்மைகள் வரும் என்றால் இன்றைக்கு நான் காண்கிற எத்தனையோ காரியங்கள் உண்டு. கண்ணுக்கு முன்னால் எவ்வளவோ கொடுத்துருக்கு, அவர்களுக்குள்ளே எவ்வளவோ நன்மைகள் உண்டு. அதை காணக்கூடாதபடிக்கு நம்முடைய கண்கள் மறைக்கப்பட்டிருக்கின்றன. எதை பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் அவர்களுக்குள்ளே ஒரு நன்மை இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு, அவர்கள் மூலமாக ஒரு பெரிய காரியத்தை செய்யலாம் என்பதை புரிந்து கொண்டு அனைவரையும் கனம் பண்ண நீங்கள் படியுங்கள். யாரையும் அற்பமாக எண்ணாதிருங்கள், யாரையும் வேண்டாம் நினைக்காதீங்க, யாரையும் துன்பப்படுத்தாதீங்க, யாரையும் கேவலமாக பேசாதீங்க.
எல்லோரையும் ஆண்டவர் ஒரு விசேஷித்த நோக்கத்தோடு படைத்தார். சிறுதுரும்பும் பல்குத்த உதவும் எனப்பட்ட வார்த்தையின்படியே எல்லாருக்குள்ளும் ஒரு நன்மை இருக்கும். செத்து போனவங்கள்ட்ட கூட நன்மை இருக்கிறதுங்கிறத இந்த இடத்துல நம்ம காண்கிறோம். அப்படி என்றால் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் ஞானமுடையவர்களாக, யாரிடத்துல என்ன நன்மை இருக்கிறது என்பதை கண்டுபிடிக்கிற ஆற்றல் உடையவர்களாக, கண் பார்வை உடையவர்களாக, கண் திறக்கப்பட்டவர்களாக, அதை எடுத்துக்கொள்கிற மக்களாக நாம் வாழ வேண்டும் என்பதுதான் முதலாவது காண்கிறோம். ரெண்டாவது, ஒரு மனிதன் 1000 பேரை கொன்று போட்டான். அபிஷேகம் இருந்தால் என்ன வேண்டுமென்றாலும் செய்யலாம். அந்த அபிஷேகம் நமக்குள்ளே இறங்க வேண்டும். வாலிபர்களே, உங்களுக்குள்ளே படிப்பில் சிறந்து விளங்கணும், அப்படி அபிஷேகம் இறங்கணும். ஸ்போர்ட்ஸில் சிறந்து விளங்கணும்னா அப்படி அபிஷேகம் இறங்கணும். ஆண்டுடைய அபிஷேகம் நம்மை மிக பெரியவர்களாக மாற்றுகிறது. அசாதாரணமான காரியங்கள் எக்ஸ்ட்ரானரியாக அச்சீவ் பண்ணுறதுக்கு நமக்கு உதவி செய்யுது. அபிஷேகத்தை பெற்றுவிட்டீர்களா, அதை வாஞ்சிக்கிறீர்களா என்பதை நான் உங்கள்கிட்ட கேட்க விரும்புகிறேன். நிறைய பேர் எவ்வளவோ பெரிய காரியங்களை செஞ்சாலும், சபையில் எவ்வளவோ முன்பாக இருந்தாலும், அபிஷேகம் என்றால் என்னவென்றே தெரியாமல் இருப்பதையும், ஐயோ பாவம் அப்படியே பரிதாபமாய் மரித்து போவதையும் காண்கிறோம். நாம் எப்படியாவது அபிஷேகத்தை பெற்றுக்கொள்வோம். பார்த்தீங்களா? 17வது வசனம். இப்படி சொல்லி தீர்ந்த பின்பு தன் கையிலிருந்து தாடையெலும்பு எறிந்துவிட்டு அவ்விடத்துக்கு ராமாத் லேகி என்று பெயரிட்டார். 1000 பேரை கொல்றான் அந்த கழுதையின் தாடை எலும்பு வச்சு. குனிஞ்சு கீழேருந்து எடுக்கிறாரு, தாடை எலும்பு எடுக்கு. இப்போ 1000 பேரை கொல்றாரு. கொல்லிட்டு கதை முடிஞ்ச உடனே தூக்கி வீசிடுறாரு. நீ எனக்கு தேவையில்லை போ அப்படின்னு சொல்லி கீழே போட்டுறாரு. இந்த உலகம் தேவை என்றால் எடுக்கும், தேவையில்லை என்றால் தூக்கி வீசிவிடும் என்பதை இந்த இடத்துல காண்கிறோம். சிம்சோனா இருந்தாலும் தேவையில்லைன்னா தூக்கி தூர போட்டுறாரு. நம்மளால ஒரு தேவை சந்திக்கப்படும், நம்மளால ஒரு புரோஜனம் இருக்கும் அப்படின்னு மக்கள் நினைச்சாதான் நம்மளை வச்சிருப்பாங்க. இவனால ஒரு புரோஜனம் இல்லைன்னு தெரிஞ்சா தூக்கி வீசிடுவாங்க. அம்மா அப்பா பென்ஷன் வாங்குறாங்க அப்படின்னா பிள்ளைகள் வச்சுருப்பாங்க, கவனிப்பாங்க. பிள்ளை ஒன்றும் இல்லை அப்படின்னு தூக்கி வீசுன்னு சொல்லி வீசி விட்டுருவாங்க. ஒரு ஆதாயம் கிடைக்கும் என்றால், நம்மளாலே ஒரு ஆதாயம் கிடைக்கும் என்றால் உலகம் நம்மை வேண்டும் என்று சொல்லும், உலகம் நம்மை நேசிக்கும், உலகம் நமக்கு பின்பாய் வரும். தேவையில்லை என்றால் நம்மை தூக்கி வீசிவிடும். எனவே கவனமாக இருக்கும்படியாக அன்போடு அழைக்கிறேன். உப்பு சாரமற்று போனால் அது எதுக்கு பிரயோஜனம்? கீழே கொட்டப்பட்டு மிதிக்கப்படும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சாரமுடையவர்களாக இருக்கணும், வருமானம் உடையவர்களாக இருக்கணும், பலமுடையவர்களாக இருக்கணும், அழகு உடையவர்களாக இருக்கணும். அப்போ தான் உலகம் வேணும் வேணும்னு சொல்லும், பின்னாலே வரும். ஒன்றும் இல்லைன்னா யாருமே வர மாட்டாங்க. எங்கள் அப்பா அந்த பணத்தோடு இருந்த காலங்களில் கிறிஸ்துமஸுக்கு பிரியாணி போடுவாங்க, சாராயமாக வாங்கி கொடுப்பாங்க. சிங்கண்ணாச்சி சிங்கண்ணாச்சின்னு ஊர் ஊராக வந்து சாப்பிடுவாங்க, குடிப்பாங்க. கடைசி காலத்தில் அப்பாட்ட ஒன்றும் கிடையாது, காக்கில் கறி வாங்குறது கூட ஒன்றும் கிடையாது. அப்பா காலை மடக்கி படுத்து கிடப்பாங்க, ஒரு நாதி வராது. ஏன்னா வந்தால் பிரியாணியும் கிடையாது, சாராயமும் கிடையாது, பிறையாக வரணும், ஒருத்தரும் வர மாட்டாங்க. அதான் எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. தேவையில்லை என்றால் இந்த உலகம் தூக்கி வீசும். யூஸ் பண்ண உடனே தூக்கி வீசும். Use and throw.
இந்த நாட்களில் ரொம்ப பிரபலமாக இருக்கிறது என்பதை மறந்து விடுங்க. ஆனால் தூக்கி வீசிட்டு அவர் நிற்கும் போது அவருக்கு வேத்து கொட்டி 1000 பேரை கொண்டு இருக்காருன்னா, ஒரு பக்கம் அபிஷேகம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் போராடி இருப்பார் இல்லையா? ஸ்ட்ரென்த்லாம் போய் தாகம் அடைந்து அவர் அந்த தாகத்தினாலே மறிக்கிற அளவுக்கு போயிட்டாராம். ராமாத் லேகி என்று பெயரிடுறாரு. வெற்றியை கொண்டாடுறாரு. ஒரு கழுதையின் தாடையிலும் 1000 பேரை கொண்டு போட்டேன்னு சொல்றாரு. ஆண்டவர் எனக்கு உதவி செய்தார்னு சொல்லலை, ஒரு கழுதையின் தாடையிலும் 1000 பேரை கொன்று போட்டேன்கிறாரு. அப்போ அவருக்கு வந்து ஒரு சோதனை வருகிறது, தண்ணீர் தாகமாக எடுக்கிறது. அவர் மிகவும் நெருக்கப்பட்டு அவர் அங்கே சாகர நிலைமைக்கு வந்துடுறாரு. சிம்சோனுடைய வாழ்க்கையில் அநேக மேடு பள்ளங்கள் வந்து கொண்டே இருந்தன, ஏற்ற தாழ்வுகள் வந்து கொண்டே இருந்தன. ஒரு நிமிஷத்தில் 1000 பேரை கொல்றாரு, கழுதையை தாடையிலுமே தூக்கி போடுறாரு. அதான் ஜெயித்தது நினைச்சு பெருமையாக சொல்றாரு. உடனே ஆண்டவர் விட்டுறாரு. தாகம் வருது, சாக போறாரு. உடனே ஆண்டவர் தேடுறாரு. இதுதான் பெருமையாக பேசின மாத்திரத்தில் நான் அப்படி பண்ணிட்டேன் இப்படி பண்ணிட்டேன்னு சொன்னோன்னே ஆண்டவர் விளைக்கிறாரு. உடனே அவருக்கு தாகம் வந்துடுது, அவர் சாக வேண்டிய ஒரு நிலைமை வந்துடுது. இப்படி வாழ்க்கையில் ஒரு பொழுதும் பெருமையாக பேச வேண்டாம். நான் அதை பண்ணிட்டேன் இதை பண்ணிட்டேன். சிம்சோனை மாதிரி ஒரு கழுதையும் தாடையிலும் 1000 பேரை கொண்டுட்டேன் தெரியுமா, நான் யார் தெரியுமா, நான் நினச்சா என்னெல்லாம் பண்ணியிருக்கேன் தெரியுமா, நான் அந்த ஊரில் என்ன செஞ்சேன் தெரியுமா, நான் வேலை பார்க்குற இடத்துல என்ன பண்ணேன் தெரியுமா. எதுவும் வேண்டாங்க. தாழ்மையாக வாழ படிப்போம். ஆண்டவரே உயர்த்தி பேசும். உடனே அங்கே அடி விழுந்துருது. தண்ணி இல்லைங்க, கேவலம் தண்ணி இல்லை, அதனால அவர் சாக வேண்டிய நிலைமை வந்துடுது. அவ்வளோ பெரிய மாவீரனுக்கு ஒரு நிமிஷத்தில் ஒரு சாதாரண தண்ணீர் இல்லாததுனால, ஒரு சாப்பாடு இல்லாததுனால சாகும்படியாக வந்துடுறாரு. அப்போதான் அங்கே கடவுள் ஒருத்தர் இருக்காருன்னு தெரியும். அப்போதான் அவர் கடவுளே தேடுறாரு, ஆண்டவரேன்னு கதறாரு. அநேக நேரங்களில் கடவுள் ஒருவர் இருக்கிறாருங்கிறத நம்ம உணரும்படியாகவே நமக்கு பல பாடுகள், பல கஷ்டங்கள் வருகிறது. அதனால தான் நம்ம ஆண்டவரை தேடுறோம், இல்லைன்னா ஆண்டவரை தேடவே மாட்டோம். So many times, many problems, many tearful valleys are permitted in our life so that we may come to know that there is a person called God, and we will begin to seek him, we will begin to call him, Abba Father. நம்ம வாழ்க்கையில பல பிரச்சனைகள் நமக்கு வர்றதுனால தான் கடவுள்னு ஒருத்தர் இருக்காருன்னு நமக்கு ஞாபகம் வருது. அவரை தேடி ஓடுறோம், ஆண்டவரை என்னை காப்பாத்துங்க நம்ம சொல்றோம். இதைத்தான் இந்த இடத்துல நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு அழைக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களே, இது அருமையான நாளிலும் கூட அவர் என்ன சொல்றாரு பாருங்க, 18ஆம் வசனம். அவன் மிகவும் தாகமடைந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, தேவரீர் அடியார் கையில இத்தனை பெரிய ரட்சிப்பை கட்டளையிட்டிருக்க, இப்பொழுது நான் தாகத்தினால் செத்து விருத்த சேதனம் இல்லாதவர்கள் கையில விழ வேண்டுமா என்றான். அதான் ப்ரேயர் பண்றாரு. அப்பா நீங்கள் தானப்பா இவ்வளோ பெரிய வெற்றியை கொடுத்தீங்க, கேவலம் தண்ணி இல்லாதனால நான் உங்க கிட்ட போய் தண்ணி கேட்டு விழுந்து எனக்கு கொள்ளணுமா? நீங்கள் மனம் இறங்க மாட்டீங்களா? அந்த வெற்றி நீங்கள் தானப்பா கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஆண்டவருக்கு அந்த மகிமையை செலுத்தி தாழ்மைப்படுத்தி அவர் ஜெபித்தார். எல்லா தேவனுடைய பிள்ளைகளும் தாழ்த்தப்பட்ட பொழுது அவங்க தங்களை தாழ்மைப்படுத்தி ஆண்டவர்கிட்ட போய் விண்ணப்பம் பண்ணாங்க. நாமும் நம்மளை தாழ்த்துவோம். என்னால் ஒன்றும் செய்ய முடியாதுப்பா, என் பலத்தினால ஒன்றும் செய்ய முடியாதுய்யா, நீங்கள் தான் என்னை உயர்த்தணும் ராஜா, நீங்கள் தான் என்னை இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கீங்க, நீங்கள் தான் என்னை ஆசீர்வதிக்கணும். ஆண்டவர் மேலே பாலை போட்டு ஆண்டவரை நம்பி நம்ம தாழ்த்தணும் அப்படின்னா உடனே வெற்றி கிடைக்கும். யாரெல்லாம் தாழ்மைப்படுத்துகிறார்களோ அவர்கள் உயர்த்தப்படுத்துகிறார். யாரெல்லாம் தங்களை உயர்த்துகிறார்களோ அவங்கள ஆண்டவர் தாழ்த்துறார். ரொம்ப சிம்பிள். மேன்மைக்கு முன்னானது தாழ்மை என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அப்பொழுது பாருங்கள், 19வது வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது தேவன் லேகிலுள்ள பள்ளத்தை பிளக்க பண்ணினார், அதிலிருந்து தண்ணீர் ஓடி வந்தது. அவன் குடித்த பொழுது அவன் உயிர் திரும்ப வந்தது, அவன் பிழைத்தான். அப்படி சோர்ந்து போய் விழுறாரு. ஆண்டவர் பார்க்குறாரு, என் மகன் அப்படின்னு சொல்லி உடனே இறங்குறாரு. ஆண்டவருடைய வீக்னஸ் உடனே இறங்கிடுவார். <laughs> உடனே கோவப்படுவார், பிறகு தாழ்த்திட்டோன்னா உடனே இறங்கிடுவார். ஐயோ, என் மகன் சிம்சோன் தண்ணி இல்லாமல் கிடக்கிறான், சாக போகிறான். அந்த பள்ளத்தை ரெண்டாய் பிளக்க பண்ணினார். உள்ளே இருந்து தண்ணீர் குபு குபு என்று ப்ளூ கலரில் அழகாக புறப்பட்டு வருது. அழகான தண்ணீர். அது முகத்தெல்லாம் அடிச்சிருக்கும், அப்படியே ஓடி இருக்கும், அப்படியே உயிர் வந்திருக்கும். ஓடி ஓடி போய் ஆசையாக குடிச்சிருப்பார். எத்தனை லிட்டர் குடிச்சாருன்னு தெரிலங்க. நல்லா தண்ணி குடிக்கிறார். இழந்து போன பலன் அவருக்கு வந்ததான், உயிர் பிழைத்தாரா? ஒரு நிமிஷத்துல சாக போனார், தண்ணி குடிச்சதுனால பிழைச்சிக்கிட்டார். எந்திக்கிறார், நடக்கிறாரு, போறார். இந்த இடத்தை நாம் பார்க்கிற பொழுது நமக்கு மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. ஒரு மனிதன் அவன் சாதாரண தண்ணீரை குடித்த மாத்திரத்தில் அவன் பிழைத்துக் கொள்ளும். இன்னொன்று, அந்த தண்ணீர் எங்கிருந்து வந்தது என்று பார்க்கும் பொழுது படுத்திருந்த இடத்துலையே, விழுந்து கிடந்த இடத்துலையே ரெண்டா பிளக்கிறார், பூமியை ரெண்டா பிளக்கிறார், உள்ளது தண்ணீர் வருது. தேவன் நினைத்தால் எந்த இடத்திலும் தண்ணீரை வரவழைக்க முடியும். கடந்த நாட்களிலே நான் தியானித்தது உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கிறதா? கற்பாறையிலிருந்து தண்ணியை கொண்டு வந்தார். இப்பொழுது பூமியை ரெண்டாய் பிளந்து உள்ளது தண்ணியை கொண்டு வர்றார். எவ்வளோ ஒரு அற்புதமான தேவன், எவ்வளோ ஒரு அதிசயமான தேவன். யாருக்கு என்ன தேவையோ அதை கொடுக்க வல்லமை படைத்தவர். அவருடைய டெக்னிக்ஸ், அவருடைய மெத்தட்ஸ் எதுலேருந்து கொண்டு வராரா நம்மளால் காம்ப்ரிஹெண்ட் பண்ணவே முடியாது, புரிந்து கொள்ளவே முடியாது. அற்புதமாக இருக்கும். அதிசயமே அவர் நடத்ததில்லை என்று பக்தன் சொன்னான். இன்னைக்கு எதை பிளக்கணுமோ, ரெண்டா பிளக்கணுமோ அதை பிளப்பார். உங்களுக்கு எப்படி தண்ணீரை கொண்டு வர வேண்டும், ஆசீர்வாதங்களை கொண்டு வர வேண்டும், எப்படி உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஆண்டவருக்கு தெரியுங்க. அதை அழகாக ஆண்டவர் செய்வார், அற்புதமாக ஆண்டவர் செய்வார். பிரியத்துக்குரியவர்களே, நீங்கள் பயப்பட வேண்டாம் என்று உங்களை அன்போடு கூட நான் அழைக்கின்றேன். அந்த நேரத்தில் அவர் சந்தோஷமாக அந்த தண்ணீரை குடித்தாராம். அதுக்கு முன்னாடி ராமாத்து கோரின்னு பெயர் விட்டார். இப்போ எந்த கோரி? என் ஹக்காரே. அதில் பாருங்க, ஆனபடினால் அதற்கு எந்த கோரி என்று பெயரிட்டு அந்நாள் வரைக்கும் லேகியில் இருக்கிறது. என்ன ஹக்காரே அப்படின்னா he hears my cry அப்படின்னு சொல்லி அர்த்தம். என்ன கதறுதலை அவர் கேட்டார்.
நம்ம ஜெபிக்கிறோம், நம்ம ஜெபத்தாண்டவர் கேட்பார். சில நேரங்களில் கதறணுங்க, கதறணும் ஆண்டவர்கிட்ட, இயேசுவே இயேசுவேன் கதறணும். அப்படி கதறினால் நம்முடைய கதறுதலை கேட்பார். எந்த கோரி எனப்பட்ட வார்த்தை நமக்கு சொந்தமாகும். என் ஹக்காரே, ஆண்டவர் நம்முடைய கதறுதலை கேட்டு தண்ணீரை பிளக்க பண்ணுவார். பூமியை பிளந்து தண்ணீரை அப்படி பிளந்து தண்ணீரை பயங்கரமாய் பாய்ந்து வர செய்வார். கொஞ்சோட தண்ணி போதும், ஒரு பக்கெட்டு தண்ணி கூட போதும், ஒரு 2-3 செம்பு கூட தண்ணி போதும். ஆனால் அவருக்கு எவ்வளவோ தண்ணீரை தாராளமாய் கொடுத்தார், தேவைக்கு அதிகமாய் கொடுத்தார். என்ன ஹக்காரே, எந்த கோரி தமிழ்ல. எனவே உங்களுக்கும் கூட அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை தருவதற்கு அவர் ஆயத்தமாக இருக்கிறார். அன்பு சகோதரா, உங்கள் தேவையை சந்திப்பது ஆண்டவருக்கு அற்பமான ஒரு காரியம். பயங்கரமான தேவைகள் மத்தியில் இருக்கலாம். என்ன செய்வேன்னு சொல்லி தெரியாமல் தவித்து போய் நிற்கலாம். இத்தனை லட்ச ரூபாய் தேவை, இத்தனை கோடி ரூபாய் தேவைன்னு சொல்ல உங்களுக்கு அது பெரிய பணங்க. ஆண்டவர் அதை விட எத்தனையோ மடங்கு பணத்தை அவர் புறப்பட்டு வர பண்ணும். எங்கிருந்து கொண்டு வருவார், யார் மூலமாக கொண்டு வருவார் நமக்கு தெரியாது. ஆனால் அவர் எங்கிருந்தாவது அது ஒரு சனப்படுதலை கொண்டு வருவார். கதறுங்கள். எந்த கோரி எனப்பட்ட வார்த்தையை மறந்துடாதீங்க, கதறிக்கிட்டே இருங்க. அப்பொழுது ஆண்டவர் எல்லா தீங்கிற்கும் உங்களை விலக்கி பாதுகாக்க வல்லமை படைத்தவராக இருக்கிறார் என்கிற நல்ல செய்தியை உங்களுக்கு நான் கொண்டு வரும்படியாக விரும்புகிறேன். இந்த அருமையான நாளிலும் கூட சிம்சோனுடைய வாழ்க்கையில் அந்த மேடு பள்ளம் மேடு பள்ளம், அறிவு புத்தி ஆற்றல் எல்லாம் இருந்து ஒரு நிமிஷத்தில் நான் ஒரு கழுதையின் தாடையில் 1000 வரை கொண்டுட்டேன்னு பெருமை பாராட்டினது மாதிரி பண்ணி ஆண்டோட கோபாக்கினை வரவழைச்சிடாதீங்க. அவர் தன்னை தாழ்த்தும் பொழுது ஆண்டவர் இறங்கினார்ல, அதே மாதிரி தாழ்த்திக்கிட்டே இருங்க. என் கிருபை என்னுடைய பலம் அல்ல, என் நாணம் அல்ல, புத்தி அல்ல, என் உழைப்பு இல்லை, ஆண்டவர் தான் கொடுத்தாருன்னு சொல்லிக்கிட்டே இருங்க. அப்பொழுது கர்த்தர் மிகப்பெரிய காரியங்களை அற்புதங்களை உங்களுக்கு செய்வார். உங்களுடைய ஆசீர்வாதங்களுக்காக நான் ஜெபிக்க முடியாது விரும்புகிறேன். கண்களை மூடுவீர்களா? அப்பா பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம், சோத்திரம் செலுத்துகிறோம். இந்த அருமையான நாளிலும் கூட கர்த்தாவே உம்முடைய பாதத்தை பிடிக்கிறோம், உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. எங்கள் பரம தகப்பனே, நீரே எப்படியாவது ஆண்டவரை தோத்திரம் ஐயா, மனம் இறங்கி ஆண்டவரை தோத்திரம் ஐயா, இந்த சத்தத்தை கேட்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரை மனம் இறங்க வேண்டும். சிம்சோன் எந்த கோரி என் கதறலை அவர் கேட்டார்னு சொன்ன மாதிரி கதறுகிற பிள்ளைகளுக்காக, பிஸ்னஸ்க்காக, வேலை வாய்ப்பிற்காக, குழந்தைக்காக, திருமணத்திற்காக, வியாதியிலிருந்து விடுதலைக்காக, மரண கண்ணிகள் தரிப்பதற்காக, செய்வினை போராட்டங்களிலிருந்து விடுதலை வேண்டும் என்பதற்காக கதறுகின்ற பிள்ளைகள் கதறுகிறாங்க. தகப்பனை மனம் இறங்குங்க. மனமிறங்கி எப்படியாவது அவர்களுக்கு ஒரு வாழ்வை கொடுக்க வேண்டும். ஒரு பள்ளத்தாக்கி ரெண்டாய் பிளந்து தண்ணீரை புறப்பட்டு வர செய்ய வேண்டும்.
தாகம் தீர்க்க வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். இந்த அருமையான நாளில் கூட சத்தத்தை கேட்கிற பிள்ளைகள் எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, கர்த்தாவே நீர் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் ஐயா. இழந்து போன பழைய பலன் வரட்டும் அப்பா. சாபங்கள் நீக்கட்டும், பெருமை நிமித்தமாய் வந்த அடிகள் எல்லாம் நீங்கட்டும். இந்த பிள்ளைகளுக்கு இன்னொரு வாய்ப்பை தந்து அவர்களை நீர் வாழ வைக்க வேண்டும் என்று சொல்லி கெஞ்சி மன்றாடுகிறோம். தேவனுடைய வல்லமை இப்பொழுதே புறப்பட்டு வருவதாக, அதிசயம் நடப்பதாக, அற்புதம் நடப்பதாக. படுக்கையில் இருக்கிற மக்கள் வியாதிப்பட்டு விபத்தை சந்தித்து ஆண்டவரை தோத்திரம் ஐயா, செய்வினையாலே பாதிக்கப்பட்டு ஆண்டவர் மண்ணோடு மண்ணாக இருக்கிற பிள்ளைகள், படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள் எழும்பட்டும். மூளை வளர்ச்சி இல்லாத பிள்ளைகளை வைத்திருக்கிற பெற்றோர்கள், கண் பார்வை கிடையாது என் பிள்ளைக்கு, நடக்காது என் பிள்ளை, ஐயோ பாவம் இல்லையா ஆண்டவரே மனம் இறங்குங்க. மூளை வளர்ச்சி இல்லாத பிள்ளைகளுக்கு எப்படியாவது மூளை புது மூளையை பொருத்துங்க. என் தகப்பனே வேலையே இல்லையே, வருமானமே இல்லை, என்ன செய்வேன் அப்பா? நீங்கள் தான் அவர்களுக்கு நிரந்தரமான வருமானத்தை ஏற்படுத்தி தர வேண்டும். அனைவருக்கும் பணம் தேவை, பணம் இல்லாமல் எதுவுமே இல்லையப்பா. இந்த பிள்ளைகளுக்கு எப்படியாவது எல்லாற்றையும் கொடுத்து சந்தோஷப்படுத்துங்க. வேலை வாய்ப்பு கிடைக்காதா, கவர்மெண்ட் ஜாப் கிடைக்காதா, திருமணமாகாதா, குழந்தை வராதா, இந்த மாதம் ஏதாவது ஆண்டவர் செஞ்சிட மாட்டாரா, இன்னைக்கு ஒரு அற்புதத்தை செய்ய மாட்டாரா? காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு அற்புதத்தை செய்யுங்க. பல வருடமாய் சிறைச்சாலையில் இருக்கிற பிள்ளைகள் உண்டையா, ஏதோ தப்பு செஞ்சிருக்கலாம், நீங்கள் தான் அவர்களுக்கு மனம் திரும்புதலை கொண்டு வந்து பத்திரமாய் வீடு திரும்ப புது வாழ்வு ஆரம்பிக்க அவர்களுக்கு உதவி செய்யணும். அவர்களை ஆர்வமாக எதிர்பார்த்து காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல செய்தியை தாரும். ஆண்டவரை, வயதானவர்களை விழுந்து விடாதபடி ரெண்டு கைகளால் ஏந்தி கொள்ளுங்க. வாலிபர்கள் ஆண்டவரை, போதை அடிமைத்தனம், பைக் அடிமைத்தனம், மொபைல் அடிமைத்தனம், கெட்ட நண்பர்கள் ஆண்டவரே, தாறுமாறான வாழ்க்கை, கெட்ட வார்த்தைகளை பேசுகிற ஏராளமான மனிதர்களை காண்கிறோம். அவர் மனம் திரும்பும்படியாய் செய்யுங்க. இந்த பூமியிலே ஆண்டவரை மனிதர்கள் உம்முடைய சாயலில் இருக்கிறாங்க, அவரை ரட்சிங்கப்பா, ரட்சிங்க ஐயா. உலகம் இருக்கிற அத்தனை நாடுகளையும் ஆசீர்வதிங்க. எங்கள் தாய் திருநாடாக இந்தியாவையும் ஆசீர்வதிங்க. அனைத்து மக்களையும் ஆண்டவரை ஆசீர்வதிங்க. அனைத்து தேவனுடைய பிள்ளைகள், அனைத்து ஊழியக்காரர்களையும் ஆசீர்வதிங்க. நாசரேத் திராட்சை பழத்தோட்ட ஊழியங்களை நேசிக்கிற, நாள்தோறும் நம்முடைய நிகழ்ச்சிகளை பார்க்கிற, அறிமுகப்படுத்துகிற அனைத்து நல்ல உள்ளங்களையும் கர்த்தாவே நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம் ராஜா. இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தினாலே ஆண்டவரே சோத்திரம் ஐயா. அடைக்கலான் குருவி முதியோரிடத்தில் தங்கியிருக்கிற எல்லா மக்களுக்காய் ஜெபிக்கிறோம். அங்கே இன்னும் நிறைய இடங்கள் உண்டு, தங்குவதற்கு ஏராளமான ஜனங்களை நீர் அழைத்து கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே அற்புதம் நடக்கட்டும், அதிசயம் நடக்கட்டும் அப்பா. இன்னும் ஏராளமான கட்டடங்கள் கட்டப்பட அநேக முதியோர்கள் அங்கு தங்க வைக்கப்பட உதவி செய்யுங்க. அநாதை இல்லங்கள் எழும்ப உதவி செய்யுங்க. ஆண்டவரோட நாம் மகிமைப்பட உதவி செய்யுங்க. தகப்பனே ஆண்டவரை சோத்திரம் ஐயா. நல்ல காரியங்கள் நடக்காதா என்று காத்திருக்கிற நல்ல காரியங்களை வாய்க்க செய்யுங்க. உமக்கே எல்லா துதிகளும் மகிமையும் செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் மூலமே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் ஒருபொழுதும் மறவாதே. ஆமென்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியுடைய அந்யோன்ய ஐக்கியமில்லாத பிரசன்னம் என் சத்தத்தை கேட்கிற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் என்றென்றைக்கு தங்கியிருப்பதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. God bless you. Amen.